கொஞ்சம் லேட் போஸ்ட் தான். தீபாவளிக்காக நான் ஆசாசியாக செஞ்ச அதிரசம் தான். எண்ணெயில் போட்டதுமே எல்லாமே அப்படியே பிரிஞ்சு போயிடுது. அது எப்படி சரி செஞ்சேன்னு நான் சொல்ல போகிறேன். நான் என்ன தப்பு பண்ணினேன்னு பாருங்கோ. ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்து, பச்சரிசி தான் எடுத்துட்டு நல்லா அலசி ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற போட்டு வடிகட்டிட்டு நல்லா ஒரு பேப்பரையும் போட்டு அதுக்கு மேலே துணியும் போட்டு நல்லா பரத்தி காய வச்சாச்சு. கையில் ஈரப்பதம் இருக்கணும். தொட்டால் கையில் அரிசி 2-3 ஒட்டணும். அந்த ஸ்டேஜில் எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி அதை சலிச்சும் எடுத்து வச்சுட்டேன். இதெல்லாம் நல்லா கையில் ஒட்டுறது. இந்த ஸ்டேஜில் நல்லா மிக்சியில் போட்டு சலிச்சு திருப்பி அந்த கப்பியை இன்னொரு அரை இதோட நம்ம திருப்பியும் போட்டு இந்த மாதிரி நல்லா ஈரம் போகாமல் நல்லா அமுக்கி வச்சு மூடி போட்டு எடுத்து வச்சுட்டேன். பாகு 3/4 கப்பு, ஒரு கப்பு அரிசினா 3/4 கப்பு வெல்லம் போட்டுட்டேன். நான் மெஷர் கூட பண்ணினேன் வெயிட்டில் கூட. 200 கிராம் அரிசி எடுத்துட்டேன், 150 கிராம் வெல்லம் எடுத்துட்டு 1/4 கப் தண்ணி விட்டு பாகு காய்ச்சுறேன். முதல்ல நல்லா வெல்லம்லாம் கரைஞ்சி வந்துடுத்து வடிகட்டின்ட்டு திருப்பி நான் வெல்லம் சேர்த்து பாகு காய்ச்சுறேன். முதல்ல இப்போ நான் எடுத்து பார்க்குறேன் பாருங்க, தண்ணியில் கரைஞ்சி போச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் பாகு காய்ச்சின்னு இருக்கேன். நல்லா பாகு ஆகணும். அதாவது நமக்கு தக்காளி பழ பாகு வேணும். அந்த பாகு தான் கரெக்டாக அதையும் நான் எடுத்திருக்கேன் பாருங்க. கரெக்டாக தக்காளி பழ பாகு வந்தது. சூப்பராக வந்திருக்கு பாருங்க உருட்டை. இதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இதில் கொஞ்சம் நல்லெண்ணெயும் விட்டுண்டு ஏலக்காய், சுக்கு பொடி, கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்து நல்லா கலந்துண்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஈர அரிசி மாவை போட்டு கலந்து எடுத்து வச்சுட்டேன். நல்லா சூப்பராக கலந்துட்டேன் பாருங்க. கலந்துட்டு இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் நெய்யும் தடவி எடுத்து வச்சுட்டாச்சு. எல்லாரும் சொல்கிற மாதிரி நன்னா ஒரு 2 நாள் நன்னாவே ஊற விட்டேன். 2 நாள் கழித்து கரெக்டாக தீபாவளி அன்னைக்கு கார்த்தால தான் போட ஆரம்பித்தேன். பாருங்க, மாவை நான் காமிக்கிறேன். 2 நாள் கழித்து இந்த மாதிரி தான் இருந்தது. எனக்கு என்னமோ கொஞ்சம் தளர்வாக இருந்ததுன்னு தோணித்து. அதனால் நான் வந்து என்ன பண்ணினேன்னா போட்டே பார்க்கல. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவை அதோட கலந்துண்டு அதுக்கப்புறமா தட்டி போட்டேன். தட்டி போட்டோன்னவே அப்படியே நன்னா பிரிஞ்சு வந்துடுத்து. எண்ணெயில் நன்னா எல்லாம் ஸ்ப்ளிட் ஆகிடுத்து. ரொம்பவே வருத்தமாக இருந்தது. சரி என்ன பண்ணினேன், வரட்டரிசி மாவை எடுத்து அதை ஈர அரிசி மாவாகட்டும் நன்னா தண்ணி தெளித்து இதே மாதிரியே நன்னா சலிச்சு எடுத்துண்டு அதை வந்து இந்த மாவோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சுண்டு அதுக்கப்புறமா தட்டி எடுத்தேன். அதனால் இன்னைக்கு கொஞ்சம் தடியாக தட்டிண்டு ஒரு ஓட்டையும் போட்டு இதே மாதிரியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்தேன். சூப்பராக வந்தது. இதே மாதிரி மிச்ச எல்லா அதிரசத்தையும் பண்ணி எடுத்துட்டு சரி செஞ்சு மாவை வீணாக்காமல் அதிரசம் பண்ணிட்டேன். இதோட ஸ்வீட்னஸ் கொஞ்சம் கூட மாறாமல் ரொம்ப திதிப்பாக ரொம்பவே நன்னா இருந்தது. எல்லோரும் விரும்பி சாப்பிட்டோம்.